Praise Lord. இந்த prayer meeting க்கு நான் லாஸ்ட் இயர் 2018 ஜூன் மந்த் வந்தேன். அந்த மீட்டிங் முடிஞ்சோன்னே அங்கிள் என்னால் மீட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் அதே மந்த் அங்கிள் வந்து நெய்வேலியில் 3 டேஸ் prayer meeting வச்சுருந்தாங்க. என் ஒய்ஃப் ஒரு நெய்வேலினால அங்கே என்னை மீட் பண்ண முடிஞ்சது. அங்கிள் எங்களுக்காக நிறைய வார்த்தைகள் கொடுத்தாங்க. அப்போ கொடுக்கும்போது ஆக்சுவலி எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா. அவளுக்கு மேரேஜ் ஆகி 3 இயர்ஸ் ஆச்சு. அவளுக்கும் குழந்தை இல்லாமல் இருந்தது, எங்களுக்கும் குழந்தை இல்லாமல் இருந்தது. அங்கிள்கிட்ட ப்ரேயர் பண்ணும்போது அங்கிள் என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் 2 பேர்த்துக்குமே 2 மந்த்ஸ் கேப்பில் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. தங்கச்சிக்கு இந்த மந்த், இந்த இயர் ஃபெப்பில் ஆண் பையன் பிறந்தான். மே மந்த் எனக்கும் ஒரு ஆண் பையன் பிறந்திருக்கான். அதுக்காக கர்த்தருக்கு கோடா கோடி நன்றி.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் மொத மொத இந்த ஊழியத்துக்கு போன செப்டம்பர் மாதம் தான் வந்தோம். என் கணவருக்கு திடீரென்று கழுத்து வலி, கழுத்து வீங்கி வலி இருந்தது. சரி, அதை டாக்டர்கிட்ட போய் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் சொல்லிவிட்டு அதுக்குண்டான டெஸ்ட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவருக்கு ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணி அந்த சதையை எடுத்து டெஸ்ட் பண்ணாங்க. டெஸ்ட் பண்ணிவிட்டு சொன்னாங்க, உங்கள் கணவருக்கு கேன்சர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி சொன்ன உடனே எனக்கு ஒரு பெரிய நெருப்பு தலையில் வந்து விழுந்தது போல் என்ன செய்வதென்று எனக்கு புரியாமல் அழுது கொண்டு இருக்கிறேன். செப்டம்பர் 30ஆம் தேதி எனக்கு உடனே ஞாபகம் வந்தது, என் கணவரை கொண்டு வந்து இந்த அன்பரின் பாதத்தில் வைக்கணும். அங்கே வைக்கும்போது நிச்சயமாக என் கணவருக்கு ஆண்டவர் விடுதலை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு நான் வந்து போன மாதம் 7ஆம் தேதி இந்த ப்ரேயரில் என் கணவர் நானும் வந்து, ஏசப்பா என் கணவரை கொண்டு வந்து உம்முடைய பாதத்தில் வைத்துட்டேன். நான் இது வரைக்கும் ஐயாவோட ப்ரேயரை நான் டிவியில் தான் பார்த்துருக்கேன். இப்போ நேரடியாக வந்து பார்த்து நான் உன்னுடைய பாதத்தில் கொண்டு வந்து விட்டுட்டேன். என் கணவரை உன்னுடைய கரத்தில் நான் கொடுத்துட்டேன். அடுத்த மாதம் இதே மாதிரி சாட்சி எல்லாரும் சொல்கிற மாதிரி நான் இந்த இடத்துல நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொருத்தனை பண்ணேன். அதுக்கு முந்த நாள் டாக்டர் சொன்னாங்க, நீங்கள் அப்போலோவில் போய் ஒரு டெஸ்ட் எடுமா அது என்ன சொல்கிறாங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர் சொன்னாங்க. என் கணவருக்கு 6ஆம் தேதி போய் அப்போலோவில் டெஸ்ட்டுக்கு கொடுத்துட்டு தான் நான் 7ஆம் தேதி இங்கே வந்தேன். அப்போ நான் சொன்னேன், அடுத்த மாதம் நான் சாட்சியாக தான் சாமி நிற்கணும். என் கணவருக்கு அப்படி ஒரு ஹீம கொடுக்கக்கூடாது, அதை நான் பார்க்கவும் கூடாது என் கண்ணால். உங்களுடைய அன்பை மாத்திரம் தான் நான் பார்த்து அங்கே சாட்சியாக நிற்கணும்னு சொல்லிட்டு நான் பொருத்தனையோடு ஜெபம் பண்ணிட்டு போனேன். ஒரு சிறிய பொருத்தனையோடு ஜெபம் பண்ணேன். போன மாதம் 13ஆம் தேதி எனக்கு அந்த ரிசல்ட்டு கிடச்சிது. அந்த ரிசல்ட்டில் டாக்டர் வந்து என் கணவரை கூப்பிட்டு, உங்களுக்கு அப்படி ஒரு அறிகுறியே இல்லை, மருந்தே உங்களுக்கு வேண்டாம். என் தேவன் எவ்வளவோ பெரியவர், அவர் பாதத்தில் கொண்டு வந்து நான் ஒப்பு கொடுத்த போது ஒன்றுமில்லாமல் செய்த என் கர்த்தருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். நன்றி நன்றி.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து, ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு என்ன வார்த்தை சொல்லி ஆசீர்வதிக்க விரும்புகிறேன், என்ன வார்த்தை சொல்லி பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது பரலோகத்தினுடைய திட்டமாயிருக்கிறது. தேவ சமூகத்திலே கண்ணீரோடு ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது நம்மை ஆசீர்வதிப்பதற்காக ஆண்டவர் கொடுத்த மங்கள வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 29, 30 ஆகிய வசனங்கள் வாசிப்போமா?
இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு
இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு
கலிலேயா கடலருகே வந்து
கலிலேயா கடலருகே வந்து
ஒரு மலையின் மேல் ஏறி
ஒரு மலையின் மேல் ஏறி அங்கே உட்கார்ந்தார்.
அங்கே உட்கார்ந்தார். அப்பொழுது சப்பாணிகள், குருடர், ஊமையர், ஊனர் முதலிய அநேகரை
அப்பொழுது சப்பானிகள், குருடர், ஊமையர், ஊனர் முதலிய அநேகரை
திரளான ஜனங்கள் கூட்டிக் கொண்டு
திரளான ஜனங்கள் கூட்டிக் கொண்டு இயேசுவினிடத்திலே வந்து அவர்களை
இயேசுவினிடத்தில் வந்து அவர்களை அவர் பாதத்திலே வைத்தார்கள்.
அவர் பாதத்திலே வைத்தார்கள்.
அவர்களை அவர் சொஸ்தப்படுத்தினார்.
அவர்களை அவர் சொஸ்தப்படுத்தினார். 2000 வருஷங்களுக்கு முன்பாக நான் ஸ்டாப்பாக ஒரு இடத்துல கூட்டம் நடந்துச்சு. கூட்டத்தை நடத்தினது யாருன்னா நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. 3 நாட்கள் சிறப்பான கூட்டங்கள் நடந்து கொண்டது. அப்பொழுது ஆண்டவர் கலிலேயா கடலுக்கு அருகாமையில் உள்ள ஒரு மலையில ஏறி உட்கார்ந்துட்டார். இயேசுவாமி ஏறி உட்கார்ந்த உடனே திரளான ஜனங்கள் அந்த மலையின் மேலே வந்து அமர்ந்திருக்கிறார்கள். புருஷர்கள் மாத்திரம் அன்னைக்கு 4000 பேர், பெண்கள் குழந்தைகள் எல்லாம் சேர்த்தா மினிமம் ஒரு 7000, 8000, 10,000 பேர் இருந்ததற்கு வாய்ப்பு இருக்கிறது. இயேசுவாமி அந்த மலையின் மேலே ஏறி உட்கார்ந்துட்டாரு. கீழே திரளான ஜனங்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
இயேசுவாமி அவர்களை பார்த்து மனம் இறங்கினார். இயேசுவாமி மலையின் மேல உட்கார்ந்து இருக்கிறத கேள்விப்பட்ட உடனே எக்கச்சக்கமான ஜனங்கள் அந்த இடத்துல கூடி வந்தார்கள். குறிப்பாக தேவையோடு உள்ள ஜனங்கள், வேதனையுள்ள ஜனங்கள், வியாதியுள்ள ஜனங்கள், விடுதலைக்காக ஏங்கின ஜனங்கள், ஆரோக்கியத்திற்காக சுகத்திற்காக ஏங்கின ஜனங்கள், ஆகாரத்திற்காக ஏங்கின ஜனங்கள், அப்பத்திற்காக ஏங்கின ஜனங்கள் என்று பலவித தேவைகளோடு திரளான ஜனங்கள் வந்து உட்கார்ந்திருந்தார்கள். அப்பொழுது ஜனங்கள் என்ன பண்றாங்க? இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு அநேக சப்பானிகள், அநேக குருடர்கள், அநேக ஊமைகள், அநேக ஊன உறுப்புடைய பிள்ளைகள் எல்லாரையும் கூட்டு கொண்டு வந்து இயேசுவின் பாதத்திலே வைத்தார்கள். அன்பான ஆண்டவருடைய பாதத்திலே வைத்தார்கள். வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதப்படி. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இப்பொழுது பூமி அவருக்கு பாதப்படி என்று சொன்ன ஆண்டவருடைய பாதப்படியிலே நீங்கள் எல்லாரும் அமர்ந்திருக்கிறீர்கள். 2000 வருஷங்களுக்கு முன்பாக வந்த அத்தனை பேருடைய சரீரத்தில் உள்ள வியாதிகளை மாற்றி, குறைகளை நீக்கி, கஷ்டங்களை போக்கி, விடுதலையை கொடுத்து, சுகத்தை கொடுத்து அவர்களை சந்தோஷமாய் அனுப்பின ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கும் அப்படியே அவர் செய்வார். மூன்றாவது நாள் நிறைவு நாள் வந்தது. அப்பொழுது ஆண்டவர் அந்த ஜனங்களை பார்த்து பரிதாபப்பட்டாராம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 32வது வசனம் சொல்லுகிறது, பின்பு இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து, இந்த ஜனங்களுக்காக நான் பரிதவிக்கிறேன், இவர்கள் என்னிடத்தில் 3 நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றுமில்லாமல் இருக்கிறார்கள், இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை. என் பிள்ளைகளுக்கு ஏதாவது இன்னைக்கு நான் கொடுத்து அனுப்பலைன்னா போகிற இடத்திலே சோர்ந்து போவார்களே. மூன்றாவது நாள் ஜனங்கள் எல்லாம் வீட்டுக்கு அனுப்புகிற நேரம் வந்தாச்சு. சீடர்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. ஆமேன். ஆனால் இயேசு வந்த ஒவ்வொருவர் மேல கரிசனை கொண்டவராக மூன்றாவது நாள் நிறைவு கூட்டம் முடித்து அவர்களை அனுப்புவதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்களை கூப்பிட்டார். கூப்பிட்டு சொல்றாரு, இந்த ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன். என் பிள்ளைகளை பார்த்தா எனக்கு பரிதாபமாக இருக்கு. 3 நாளா இந்த மலை மேலே ஏறி உட்கார்ந்து காத்து கிடக்கிறாங்க, ஏதாவது ஒன்று நடக்காதா, ஏதாவது ஒரு சுகம் கிடைக்காதா? ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா? 3 நாளாக என் பிள்ளைங்க காத்து கிடக்குறாங்கப்பா. அவங்கள பார்த்தா எனக்கே பரிதாபமாக இருக்கிறது. அதனால இன்னைக்கு அவங்கள நான் சும்மா அனுப்பிவிட எனக்கு மனதில்லை. நான் என் பிள்ளைகளுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்தேன், அவளுக்கு அற்புதத்தை செய்து அவங்கள திரும்பி போகும்போது சந்தோஷமாய் நான் திருப்பி அனுப்ப வருகிறேன். அவளை பட்டினியாய் அனுப்ப எனக்கு மனதில்லை. அப்படின்னு அவங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒன்றை அனுபவிக்காமல் ஏமாற்றத்தோடு அவர்களை அனுப்ப எனக்கு மனதில்லை. அவங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும் என்று சொல்லி ஆண்டவர் ஆசைப்பட்டார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இருதயத்தின் வேதனையை யார் அறிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, என் ஆண்டவருக்கு நல்லா தெரியும். சில நேரத்தில் சிலர் சொல்லுவாங்க, என் கஷ்டத்தை என் மனைவி கூட புரிஞ்சிக்கலையே, என் கஷ்டத்தை என் புருஷன் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கலையே, என் கஷ்டத்தை என் பிள்ளைகள் கொஞ்சம் கூட புரிஞ்சு கொள்ளவில்லையே என்று நீ அழுது கொண்டு வந்திருக்கலாம். உன் கஷ்டத்தை யார் புரிந்து கொள்ளுகிறார்களோ இல்லையோ, என் இயேசுனுடைய கஷ்டத்தை புரிந்து வைத்திருக்கிறார். உன்னுடைய பிரச்சனைகளை அவர் புரிந்து வைத்திருக்கிறார். உன் பலமும் என் ஆண்டவருக்கு தெரியும், உன் பலவீனமும் என் ஆண்டவருக்கு தெரியும். என் பிள்ளைகள் இனி பட்டினியாய் போகக்கூடாது என்பதில் ஆண்டவர் உறுதியாயிருந்தார். சீடர்களை பார்த்து சொன்னார், இவர்களை நான் பட்டினியாய் அனுப்பிவிட மாட்டேன். இன்றைக்கு நீங்கள் பட்டினியாய் போகிறதை ஆண்டவர் விரும்பவில்லை என்று மாத்திரம் நினைக்காதீர்கள். இனி லைஃப்லேயே நீங்கள் பட்டினியாயிராதபடிக்கு உங்க எல்லாருடைய பஞ்சத்தை ஆண்டவர் மாற்றுவார். அன்றைக்கு பட்டினியை போக்க அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக கிடைத்தது 7 அப்பங்களும் சில சின்ன துண்டு மீன்களும் தான் இருந்தது. அந்த 7 அப்பங்களையும் சின்ன மீன்களையும் ஆண்டவர் கையிலே வாங்கி அதை ஆசீர்வதித்து அந்த ஜனங்களுக்கு பரிமாறும்படி செய்தார். எல்லாருக்கும் பரிமாறினார்கள். எல்லாரும் சாப்பிட்டாங்க. ஆயிரக்கணக்கான ஜனங்கள் சாப்பிட்டு வேதம் சொல்லுகிறது அவர்கள் திருப்தி அடைந்தார். திரும்பி போகும் பொழுது ரொம்ப திருப்தியா நிறைவா போனாங்க. அது மட்டும் இல்லை, மிச்சம் எடுத்துட்டு போனாங்களா. 7 அப்பங்களும் சில துண்டு மீன்களும் இருந்தது. ஆனால் எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்து 7 கூட நிறைய மிச்சம் எடுத்துட்டு போனாங்களா. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நேற்றைக்கு வரைக்கும் நீங்க வாங்கின சம்பளத்துல ஒவ்வொரு மாசமும் பஞ்சம், பற்றாக்குறை, துண்டு விழுது. இந்த மாசம் 30 நாள் என்னால ஓட்ட முடியல, 10 நாள்ல வாங்குற சம்பளம் முடிஞ்சு போச்சு, அடுத்த 20 நாள் கடன் வாங்குகிறேன். ஒவ்வொரு மாசமும் துண்டு விழுந்து அது ஏறி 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 கடன் நாளுக்கு நாள் ஏறிக்கொண்டு இன்றைக்கு சுமக்க முடியாத கடன் சுமையோடு நீங்கள் வந்திருக்கலாம். ஒருவேளை ஆகாரத்திற்கு கூட வழி இல்லாத நிலைமையில நீங்கள் வந்திருக்கலாம். என் இயேசு சொல்லுகிறார், இதுக்கு மேல பட்டினி உங்களுக்கு இருக்காது. உங்களை திருப்தியா தான் ஆண்டவர் அனுப்ப போகிறார். அப்ப ஆண்டவர் திருப்தியை அனுப்பணும்னா, இனி லைஃப்லயே உங்களுக்கு பட்டினியும் பஞ்சமும் வராது இருக்கணும்னா, உங்களுக்கு ஏதாவது வருமானத்திற்கு ஒரு வழியை ஆண்டவர் ஏற்படுத்தி தான் ஆகணும். நிறைய பிள்ளைங்க நினைக்கிறீங்க, வருமானத்துக்கு வழி இல்லையே, சாப்பாட்டுக்கு வழி இல்லையே, பிள்ளைய படிக்க வைக்க வழி இல்லையே, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் வழி இல்லையே, பிள்ளைக்கு டெலிவரி பார்க்கணும் கையில பணம் இல்லையே, பிள்ளைய ஏதாவது ஒரு தேசத்திற்கு அனுப்பி பிள்ளைய வாழ வைக்கணும் பணம் இல்லையே என்றெல்லாம் சொல்லி பஞ்சத்தின் மத்தியிலே எல்லாராலும் ஒதுக்கி ஓரங்கட்டப்பட்ட நிலைமையிலே, உதாசீனப்படுத்தப்பட்ட நிலைமையிலே நீங்க வந்திருக்கலாம். இயேசு சொல்லுகிறார், திரும்பி போகும் பொழுது அவங்க எப்படி கடைசி நாள் திருப்தியா போனாங்களோ அதே போல நீங்க திருப்தியா போகலாம். உங்களுக்கு வாழ்விற்கு வழி ஏற்படுத்தப்பட்டு விட்டது. உங்களுக்கு வருமானத்திற்கு வழி செய்யப்பட்டு விட்டது. உங்களுடைய கடன்களை அடைப்பதற்கு வழி ஏற்படுத்தப்பட்டு விட்டது. ஆண்டவர் உங்களுக்காக சில தூதர்களை அனுப்பி உங்களுக்காக சிறப்பான ஒரு நல்ல இன்டர்வியூ உங்களுக்காகவே என்னை அழைப்பார்கள். உங்களுக்காக சொல்லுவாங்க, உனக்காகவே இந்த போஸ்ட் காத்திருந்தது அப்படின்னு சொல்லத்தக்கதாக உனக்கு ஒரு வழி திறக்கும், வருமானத்திற்கு வழி. இதுக்கு மேல நீங்க பஞ்சத்தில் அடிபட மாட்டீங்க. இதுக்கு மேல நீங்க கடன்ல சிக்க மாட்டீங்க. நிறைய பிள்ளைங்க, ஆண்டவரே ஞானம் இல்லாம கடன் வாங்கிட்டுப்பா, இந்த ஒரு முறை மட்டும் இந்த கடனை மட்டும் கிளியர் பண்ணிட்டு கொஞ்சம் விடுதலை ஆக்கி விட்டுருங்க ஆண்டவர். ஞானம் இல்லாம கடன்ல சிக்கிட்டு ஆண்டவரே, இன்னும் ஒரே ஒரு வாய்ப்பு எனக்கு தாங்க ஆண்டவரே, இந்த ஒரு முறை மட்டும் இந்த கடல்லேருந்து வெளியே கொண்டு வந்துட்டீங்கன்னா காலம் ஃபுல்லா உங்களுக்கு நான் நன்றி உள்ளவனா இருப்பேன், நன்றி உள்ளவளா இருப்பேன்னு சொல்லி அநேக பிள்ளைகள் இருதயத்திலே கதறிக்கொண்டிருக்கிறதை என் ஆவியிலே பார்க்கிறேன். உங்க எல்லாருடைய இருதயத்தை ஆண்டவர் அறிந்தவர். உங்களை எல்லாருடைய இருதயத்தினுடைய அங்கலாய்ப்புகளையும் வேதனைகளையும் ஆண்டவர் புரிந்தவர். உங்க கடன்களை அடைக்க சிறப்பு ஏற்பாடுகளை ஆண்டவர் செய்திருக்கிறார். எனவே உங்களை வெறுங்கையோடு ஆண்டவர் அனுப்ப மாட்டார். அன்றைக்கு அப்படித்தானே என் பிள்ளைகளுக்கு இன்னைக்கு ஏதாவது கிடைக்கலன்னா போகிற வழியிலே சோர்ந்து போவார்களே, அவர்களை நான் வெறுமையாய் அனுப்ப விரும்பவில்லை.
ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்ச ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்து அனுப்பினார். உங்களுக்கு இன்னைக்கு கர்த்தர் கொடுத்துட்டே இருக்கார். நிறைய பேருக்காக அடியில் கிடக்கிற உங்களுடைய ப்ரொஃபைல் எல்லாம் கம்பெனியில் இன்டர்வியூக்காக மேலே ஆண்டவர் மிதக்க பண்ணுகிறார். உங்களுக்காக உங்களுடைய அப்ளிகேஷனுடைய ரெஸ்யூம் எல்லாம் அடியில் போட்டவங்க, குப்பை தட்டியில் போட்டவங்களை எல்லாம் தேவதூதர்கள் போய் அதை கிளறி மேலே எடுத்து வச்சு என் பிள்ளைக்கு ஏதாவது ஒரு வழி செய்யணும். இன்னைக்கு நிறைய குடும்பத்தில் பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கலன்னா தாய் தகப்பனே அவங்கள பார்த்து சொல்லுவாங்க, வீட்டில் தெண்டை சோறு தின்னுட்டு கிடக்கிறிய, உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. உடைந்து போன இருதயத்தில் அநேக வாலி பிள்ளைகள், ஆண்டவரே எனக்கு வீட்டில் நான் சும்மா இருந்து சாப்பிட்றதுனால தானே என் தாய் தகப்பன் கூட என்னை அவமானமாய் பார்க்கிறார், என் தாய் தகப்பனுக்கு நான் பாரமாய் இருக்கிறேனே. அநேக பிள்ளையுடைய இருதயத்தின் குமுறல், அநேக பிள்ளைகளுடைய இருதயத்தின் கவலை ஆண்டவருடைய இருதயத்தை அசைக்கிறது. அப்படிப்பட்ட பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் இன்றைக்கு மனதுருகுகிறார். சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா குடும்பத்தார் எல்லாம் கூட்டு வச்சுட்டு சொல்லுவாங்க, வேலை வெட்டி இல்லாமல் வெட்டி ஆஃபீஸராக வெட்டியா வீட்டில் கிடக்கிறான் பாருங்க. அந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்டு உடைந்து போ. எனக்கு மட்டும் முன்னேற ஆசை இல்லையா? எனக்கு மட்டும் 4 காசு சம்பாரிச்சு குடும்பத்தை கவனிக்கணும்னு எனக்கு ஆசை இல்லையா? எனக்கு அந்த ஆசை இருக்குது ஆண்டவரே, எனக்கு வழிதான பிறக்கல. எத்தனையோ இடங்களுக்கு நான் இன்டர்வியூக்காக போற வேலை கிடைக்கலையே. மிதியடியை சவுட்டி தேக்கிறது மாறி என் குடும்பத்தார் என் நிலைமையை கட்டி மிதிக்கிறார்களே, என் மேல் ஏறி நிற்கிறார்களே. எனக்கு வேலை இல்லை, வருமானம் இல்லை, ஒரே காரணத்திற்காக ஊராருக்கெல்லாம் முன்னால வச்சு என்னை கேவலப்படுத்துறாங்களே. எல்லா பிள்ளையுடைய கண்ணீர் பரலோகத்தில் கேட்கப்பட்டபடியினாலே வருமானத்திற்கு வழி, வேலைக்கு வழி, சம்பாதிப்பதற்கு வழி ஆண்டவர் ஏற்படுத்துவார். அவர் சொல்லியிருக்கிறார், தாயும் தந்தையும் உன்னை கைவிட்டால் நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன். யார் உனக்கு விரோதமாயிருந்தால் நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன் மகளே. நான் உனக்கு சொன்னதை செய்கிறது வரைக்கும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சில வாலிப பிள்ளைகள் உண்டு, எனக்கு வயசு 30 ஆச்சு, 32 ஆயிடுச்சு, ஒரு கல்யாணத்துக்கு பார்த்தா கூட எங்க வேலை செய்யறேன்னு கேட்குறாங்க. நான் என்னையா சொல்ல முடியும்? எனக்கு ஒரு வேலை இல்லாததுனாலேயே என்னுடைய திருமண காரியங்கள் தள்ளிட்டே போகுது. எனக்கு காலாகாலத்தில் செட்டில் ஆகணும்னு ஆசை இல்லையா? 4 பேரை போல கல்யாணம் பண்ணி 2 பிள்ளைகளை பத்தி சந்தோஷமா வாழணும்னு எனக்கு ஆசை இல்லையா?
அநேக வாலிப தம்பிமார்கள் தங்கச்சிமார்கள் கண்ணீரோடு உட்கார்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் அழுது கொண்டிருக்கிறீர்கள். எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா? எனக்கு மட்டும் விருப்பம் இருக்காதா? எனக்கு மட்டும் வாழ ஆசை இல்லையா? எனக்கு மட்டும் லைஃப்ல செட்டில் ஆக ஆசை இல்லையா? கேள்வி கேட்கிறீர்கள் அல்லவா? என் ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய விண்ணப்பம் பரலோகத்திலே அங்கீகரிக்கப்பட்டது. இடி முழக்கங்கள் உண்டாகிற மறைவிடத்திலிருந்து கர்த்தர் உனக்கு மறு உத்தரவு கொடுக்கிறார். உனக்கு உத்தரவு ஆர்டர், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்டாச்சு. நீ உங்களுடைய கைகளிலே வந்து கிடைப்பதுதான். அது தாமதமாகுமே தவிர பரலோகம் இன்னைக்கு உங்களுக்காக அப்பாயின்மெண்ட் ஆர்டரை போட்டாச்சு. போட்ட கையோட நல்ல சுப காரியங்கள் எல்லாம் நடக்க போகுது. நிறைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் திருமண தடை. சில குடும்பங்களில் ஒரே வீட்டில் 3 பேர் 4 பேர் 5 பேர் இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு கூட கல்யாணம் ஆகவில்லை. ஒருவேளை அப்படிப்பட்ட சாபக்கட்டுகள் உங்கள் குடும்பத்தில் இருந்தால் கூட இன்னைக்கு ஆண்டவரிடத்தில் கேட்டேன், இந்த குடும்பத்தில் உள்ள சாபங்கள் எல்லாம் உடைச்சி என் பிள்ளைகளுக்கு கல்யாணத்தை நீங்கள் பண்ணி வைக்கணும். இயேசுவாமியுடைய தலைமையில் என் பிள்ளைகளுடைய கல்யாணம் நடக்கணும். இயேசுவாமியுடைய தலைமையில் என் பிள்ளைகளுக்கு நல்ல ஆசீர்வாதமான வாழ்க்கை துணை கிடைக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒரு கிஃப்ட் ஆண்டவர் கொடுக்க தீர்மானித்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒரு பரிசு, நினைவு பரிசு, நீங்கள் மறக்கவே முடியாத ஒரு நினைவு பரிசு. அது ஒரு வேலையா இருக்கலாம், ஒரு நல்ல வாழ்க்கை துணையா இருக்கலாம், நீ ரொம்ப நாளா காத்திருந்து ஏங்கின ஒரு பிள்ளை செல்வமாக கூட இருக்கலாம். அது ஆண்டவர் இன்னைக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், அருமையான சாட்சிகளையும் பார்த்தீர்கள். இப்பொழுது நாம் யாவரும் ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளை நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எனக்கு எப்பொழுது மாறுதல் வரும், முன்பிருந்த சீரிருந்தால் நலமாயிருக்குமே என்று யோபு ஜெபித்தது போல அநேக பிள்ளைகள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு என் வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு மாற்றம் வரும், என் வாழ்க்கையில் இதே போல ஒரு அற்புதம் எப்பொழுது நடக்கும், என்னுடைய வாழ்க்கையில் இதே போல ஒரு அதிசயம் நடக்குமா என்றெல்லாம் அநேக கேள்விகளோடு நிற்கிற என் பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறேன், நிச்சயமாக முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னை திக்கற்றவனாக திக்கற்றவளாக ஒருபோதும் விடுவதில்லை. மற்றவர்களை பார்த்து நீ சொல்லியிருக்கலாம், உன்னை அவர்கள் எள்ளி நகையாடும் போது, உன்னை கேவலமாய் பேசும்போது, எனக்கும் ஒரு காலம் வரும் என்று ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் நீ சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு பேச்சுவாக்கில் சொல்லியிருக்கலாம். அது சாதாரண பேச்சுவாக்கில் வந்ததல்ல, குருட்டு நம்பிக்கையில் வந்ததல்ல. ஆண்டவர் தான் அந்த வார்த்தையை சொல்ல வைத்தார். எனக்கும் ஒரு காலம் வரும் என்று சொன்னாயே, உன் காலம் வந்துவிட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது உனக்கு அனுக்கிரகத்தின் நாள், இதுவே உனக்கு இரட்சணிய நாள், இதுவே உனக்கு அற்புதத்தின் நாள். இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு என் பிள்ளைகள் விரும்பின காரியத்திலே இன்றைக்கே ஒரு அற்புதம் நடப்பதாக இந்த நிமிஷத்தில் என் பிள்ளைகளுக்கு நடக்கட்டும். 2000 வருஷங்களுக்கு முன்பாக நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த என் ஆண்டவர் என் பிள்ளைங்களுக்கு இன்றைக்கு நல்லது செய்யப்பா. என் பிள்ளைகள் இன்னைக்கு வரைக்கும் அனுபவித்த கொடுமைகளுக்கும் அவமானங்களுக்கும் இன்றைக்கு முடிவு வரட்டும். கனம் பொருந்தின பாத்திரமாக என் பிள்ளைகளை மாற்றும். சுனேமியாள் சொன்னாள், என்னை கர்த்தர் கனம் பொருந்தின பாத்திரமாய் வைத்திருக்கிறார். அதே போல இவர்களையும் கனம் பொருந்தின பாத்திரமாக கௌரவத்தோடு என் பிள்ளைகளை வாழ வைங்கப்பா. எங்கேயும் போய் என் பிள்ளைகள் பிச்சை எடுக்க நீர் அனுமதிக்கக்கூடாது. என் பிள்ளைகள் நல்லா வாழ்ந்து சுபிச்சித்து நிறைய பேருக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய செல்வ சீமான்களாக சீமாட்டிகளாக அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கே அவைகள் நிறைவேறட்டும். எல்லா கடன் பிரச்சனைகள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும். மரண பயத்திலிருந்து என் பிள்ளைகளை விடுதலையாக்கி சமாதானத்திலே என் பிள்ளைகளை நிலைநிறுத்துவீராக. தொடர்ந்து உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 14, Ramalinga Nagar, OMR road, SRP tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை 41. Email info@marvelmatrimony.com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் 3 months course தான். நீங்கள் 3 months இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact 7824850999 or visit our website at www.genesiscreations.in.